இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் கேட்டிருந்தாரு, asthma C O P D எல்லாமே ஸ்டெதஸ்கோப் வச்சு கேட்கும்போது ஒரே மாதிரி தான் சவுண்ட் வருமாமே, இன்டர்நெட்ல பார்த்தேன், அப்புறம் எப்படி ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்பீங்க, ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடா அப்படின்னு கேட்டாரு. ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட்லாம் மெடிசன்ல கிடையாது, எல்லாமே எவிடன்ஸ் பேஸ்ட் மெடிசன் தான். asthma C O P D ரெண்டுமே டிஃப்ரென்ஷியேட் பண்றதுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் asthma பார்ப்போம். asthma உள்ளவங்களுக்கு strong history of allergic rhinitis இருக்கும். சிபிசி டெஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா ஈசினோஃபில் கவுண்ட் கூட இருக்கும். ஐஜிஇ டெஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா ஐஜிஇ கூட இருக்கும். அதே C O P D பேஷண்ட்ஸ்க்கு பார்த்தோம்னா ஈசினோஃபில்ஸும் ஐஜிஇயும் நார்மலாக இருக்கும். ஸ்ட்ராங் ஹிஸ்ட்ரி ஆஃப் ஸ்மோக்கிங் இருக்கும். ஸ்மோக்கிங் ஹேபிட் வந்து சிஓபிடிக்கு ஒரு முக்கியமான ப்ரீகர்சர். இதுக்கு முன்னாடி டிபி இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்கும், அதை போஸ்ட் டிபி பிராங்கைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து ஸ்டெத்தஸ்கோப் வச்சு கேட்கும்போது asthma உள்ளவங்களுக்கு விசில் சவுண்ட் கேட்கும், வீசிங் நல்லா கேட்கும். ஆனால் C O P D உள்ளவங்களுக்கு, பிராங்கியக்டைசிஸ் உள்ளவங்களுக்கு கிரெபிடேஷன்ஸ், கிரப்ஸ்னா கர்கர்னு சத்தம் கேட்கும். இதுல விசில் சவுண்ட் கேட்கும், இதுல கர்கர்னு சவுண்ட் கேட்கும். அடுத்து முக்கியமான டிஃபரன்ஷியேட்டிங் டெஸ்ட் ஸ்பைரோமெட்ரி, நுரையீரல் செயல்திறன் பரிசோதனைன்னு சொல்லுவோம். இந்த ஒரு டெஸ்ட்டை வச்சு அழகா டயக்னோஸ் பண்ணிடலாம். ஸ்பைரோமெட்ரிலேயே நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்கு. அதுல எஃப்இவி ஒன் அப்படின்னு ஒரு பேராமீட்டர் இருக்கு. ப்ரீ போஸ்ட் அப்படின்னு ரெண்டு டெஸ்ட் இருக்கு. பிராங்கோ டைலேட்டர் வைக்கிறதுக்கு முன்னாடி எஃப்இவி ஒன் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். பிராங்கோ டைலேட்டர் அதாவது நெபுலைசர் வச்சதுக்கு அப்புறம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். asthma உள்ளவங்களுக்கு பிராங்கோ டைலேட்டர் வச்சதுக்கு அப்புறம் டுவெல் பர்சன்ட் இன்க்ரீஸ் இருக்கும். C O P D உள்ளவங்களுக்கு இன்க்ரீஸ் இருக்காது. ஸோ ஆஸ்துமாங்கிறது ரிவர்சபிள், C O P D irreversible. இதுலயே asthma C O P D overlap சிண்ட்ரோம்னு இருக்கும். அவங்களுக்கு பார்த்தோம்னா ஸ்பைரோமெட்ரி ஃபைண்டிங்ஸ்ல வந்து C O P D மாதிரி இருக்கும். சிபிசி எடுத்து பார்த்தோம்னா ஈசனோஃபில்ஸ் அண்ட் ஐஜிஇ கூட இருக்கும். ஆஸ்துமாவும் இருக்கும், சிஓபிடியும் இருக்கும். ஸோ ஆஸ்துமாக்கு ட்ரீட்மெண்ட் ஐசிஎஸ் பிளஸ் லாபா, சிஓபிடிக்கு ட்ரீட்மெண்ட் ஐசிஎஸ் பிளஸ் லாமா. லாமானா long acting muscarinic antagonist. Asthma C O P D ரெண்டுமே உள்ளவங்களுக்கு I C S plus LABA plus LAMA. So trial and எரர்லாம் கிடையாது, எல்லாமே எவிடன்ஸ் பேஸ்ட் மெடிசின்.